மாத்தியோசி குடும்பத்திற்கும் காக்கும் கரங்கள் அறக்கட்டளை உள்ள அனைவருக்கும் எனது மாலை கலந்த இரவு வணக்கம். இந்த தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைப்பு. பாடல் சம்பந்தப்பட்ட தலைப்புனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் சில்லற தேவைன்னு ஒரு பழமொழி இருக்கும். கருவறையில இருந்து கல்லறை போகிற வரைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வாழ்க்கை கட்டத்திலையும் நமக்கு பாடல் வந்து ரொம்ப இம்பார்ட்டனா இருக்குது. என் வாழ்க்கையில வந்து என் பணி வேலை சுமைகளை தவிர்த்து எனக்கு வந்து நிம்மதியை கொடுக்கறது பாடல் தான். அப்பேற்பட்ட பாடல் வந்து இந்த காலத்துல நிறைய தத்துவ பாடல்கள் இருக்கு, காதல் பாடல்கள் இருக்கு, நமக்கு தேவையான விஷயங்களை சொல்லக்கூடிய பாடல்கள் அதிகமா இருக்கு. அதை தேர்ந்தெடுத்து கேட்டாலே போதும், ஒரு புதுவிதமான உற்சாகம் எல்லாமே வரும். நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு சில பாடல்களை எடுத்து வச்சுட்டு இந்த பாடல் வந்து சமூகத்தை வந்து சீர்குலைக்கிறதுன்னு. பாடல்களால மட்டும்தான் ஒரு சமூகம் சீர்குலைக்குதானா? இல்ல. தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து நல்ல முறையில கொண்டு வர்றதுக்கு பாடல் வரிகள் வந்து ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குது. அந்த மாதிரி சில பாடல் வரிகளை எடுத்து நான் உங்களுக்காக பாட போறேன். இப்ப ஒரு குழந்தை, அதாவது ஒரு அம்மா ஒரு குழந்தைக்காக பாடுற பாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு அருமையான பாடல் இருக்கு. கண்கள் நீயே காற்றும் நீயே தூணும் நீ குறும்பும் நீ வண்ணம் நீயே வானும் நீயே, இந்த மாதிரி பாடல்கள் இருக்கு. அதே தன் பெற்ற பையன் தன் தாய்க்காக பாடக்கூடிய பாடல்கள்லாம் இருக்கு. அதுல ஒரு நல்ல அருமையான பாடல் இருக்கு பாருங்க. பட்டினிய கடனாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் புள்ள முகம் பார்த்தே பசி மறப்பா, இளவிட்டானும் பின்னும் என்னைய, அதாவது இள வயசு பையனா ஆனா கூட என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி மோதும் பாத மர உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா, நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, பிஞ்சி வீர நகம் கடிப்பா, பிள்ளையச்சு சோறு திம்பா. அதாவது ஒரு அம்மான்றவள் யாரு அப்படின்றத அருமையா அந்த பாடல் வரிகள் சொல்லியிருக்கோம். அப்புறம் வந்து சரி, ஒரு மகன் பிறந்துட்டா அவன் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து எப்படி தாயா மாறணும் அப்படின்றத ஒரு அழகா, பேர் இல்லாத மரம் போல் என்னை பூமியில் நட்டாயே, அம்மா மகளாய் நீ எனக்கு பிறக்க வேண்டும் என்று சிநேகன் வந்து அழகான அவரோட பாடல் வரிகள் எழுதியிருப்பாரு. அதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. ஒரு அம்மா வந்து தனக்கு மகளா பிறக்கணும்ன்ற ஒரு பாடல் வரிகள் இருக்கும் பாருங்க, அதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இப்ப பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நிகழ்விலையும் பாட்டு இல்லாத ஒரு நிகழ்வே இருக்க முடியாது. பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இல்ல வயதுக்கு வந்த குழந்தையா இருக்கட்டும், இல்ல திருமணம் ஆகி போற குழந்தைகளுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இப்ப பாடல்கள் இல்லாத ஒரு ஃபங்க்ஷனே நடக்கிறது கிடையாது. எனக்கு அதுலயே ரொம்ப பிடிச்ச பாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, கத்தாலம் காட்டவளே கள்ளிப்பட்டு ரோட்டு வழி வண்டி கட்டி போறவளே வாக்கப்பட்டு போறவளே, வண்டி வாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. இதெல்லாம் இதை விட என்ன ஒரு அருமையான வரிகள் இருக்கு. இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் நம்ம உணர்வு பூர்வமா உணர்ந்தா மட்டும்தாங்க முடியும். அப்புறம் சில பேர் சொன்னாங்க 20 கிட்ஸ், அதாவது 2K கிட்ஸ்க்கு வந்து எந்த ஒரு நல்ல பாடலும் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா இல்ல, நிறைய நல்ல பாடல் தான் இருக்கு. சுடரி இருளில் ஏங்காதே, வெளிதான் கதவை மூடாதே, அது ஆறு காலங்களும் மாறி மாறி வரும் இயற்கையின் விதி இதுவே. என்ன சொல்றாங்க அந்த வரிகள்ல? துன்பம் கஷ்டம் எல்லாம் மாறி மாறி வாழ்க்கையில வரும் அப்படின்னு அழகான ஒரு தத்துவத்தை இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. அழியாத காயங்களை ஆற்றும் மாயங்களை அனுபவம் கொடுத்திடுமே, மழை காற்றோடு போகும் மழை போனால் என்ன, அதில் ஏதோ ஒரு பூவின் துணையானால் என்ன, சுடரி சுடரி உடைந்து போகாது, மனசு உடைஞ்சு போகாத, எல்லாம் கஷ்டம் நஷ்டம் மாறி மாறி வர்றதுதான் லைஃப்னு ஒரு தத்துவ பாடல். அதே மாதிரி எனக்கு முன்னாடியே பாடியிருந்தாலும் இந்த பாட்டை பாடுறேன். வலிதாங்கும் நெஞ்சம் தானே நிலையான சுகம். கஷ்டம் வருதுன்னு உடைஞ்சு போகாதீங்க. நமக்கு அவ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத அழகா அந்த வரியில சொல்லியிருப்பாங்க. அப்புறம் சாப்பாட்டுக்குன்னு ஒரு அருமையான பாடல். இந்த பாட்டை கேட்டாலே நமக்கு வந்து பசி எடுக்காதவங்களுக்கு கூட பசி எடுக்கும். எனக்கு மிகவும் பிடிச்ச பாட்டு. நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய். அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா இத்தனை வெரைட்டி ஆஃப், அதாவது அந்த காலத்துல இத்தனை சத்தான உணவுகளும் நம்ம சாப்பிட்டுருக்காங்களா நமக்கு தோணும். இந்த பசி இருக்கிற மைண்ட் செட்ல இந்த பாட்டை கேட்டாலே போதுங்க, பசியே பறந்து போயிடுங்க. பச்சரிசி சோறு உப்பு கருவாடு சின்னமனூர் வாய்க்கா சேலு கண்ட மீனு குருத்தான முளைக்கீரை வாடாத சிறுகீரை நனக்கையில எனக்கு இப்போ எச்சி ஊறுது, அள்ளி தின்ன ஆசை வந்து என்ன மீறுது. இந்த பாட்டுக்கு இணையான ஒரு வரிகள் வந்து எதுலயுமே இல்லை. ஏன்னா இந்த பாட்டை கேட்கிறப்பே பசி இருக்கிறவங்க கூட வயிறு நிறைய சாப்பிட்ட மாதிரி ஒரு நல்ல ஃபீல் கிடைக்குங்க. அப்புறம் வந்து சார் எனக்கு முன்னாடியே பாட்டாங்க, ஊனம் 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 நீங்க ஊனம் யாருங்க, அந்த பாட்டும் சரி. அதுல இருக்கிற வரிகள்ல எது ஊனம், மனசளவுல ஒருத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறான் பாரு, அவன் தான் ஊனமுள்ள ஒரு மனுஷன் அப்படின்றத அழகா அந்த வரிகள் சொல்லியிருக்கோம். அப்புறம் விவசாயத்தை பத்தி அந்த காலத்திலேயே பானுமதி அம்மா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மாகரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொல்லையில் வாய்க்காலட்டி சம்பா பயிர பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மலைஞ்சிருக்கு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு. அப்புறம் காதலுக்காக ஒரு அருமையான பாடல், காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா. அது ஒரு அருமையான பாடல். தங்கச்சிங்களுக்கு எத்தனை அருமையான பாடல்கள் தெரியுமா? இந்த பாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன செஞ்சு புட்டோம் அண்ணன் தங்க ஆகி புட்டோம் நானும் பொண்ணா பிறந்த பாவமா. அந்த மாதிரி அண்ணன் தம்பிக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சா, அவன் ட்ரெண்டை எல்லாம் மாத்தி வச்சா. நாட்டுக்காக எத்தனை பாட்டுங்க, தாயின் மணி கொடின்னு சொன்னாங்க, ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த்னு ஒரு பாட்டு. அப்புறம் எம்ஜிஆர் ஒரு பாட்டுல பாடியிருப்பாரு, அதாவது மகாத்மாக்கள்லாம் எதுக்கு பிறந்த, புத்தர் இயேசு காந்தி பிறந்தது எல்லாம் எதுக்காக, ஏழை தோழா நமக்காக. அந்த பாட்டும் அருமையா இருக்கும் கேக்குறதுக்கு. அப்புறம் இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா நாட்டுப்பற்று பாடல்னா இந்த பாட்டு இல்லாத ஒரு ஃபங்க்ஷனே, நாட்டுப்பற்று ஃபங்க்ஷனே நடக்காதுங்க. அப்புறம் அந்த இந்திய நாடு நம் நாடு, இந்தியர் என்பது என் பேரு, இதை விடலாம் என்ன அருமையான பாடல்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாததெல்லாம் எடுக்கிறீங்கன்னு தெரியல. அப்புறம் ஒரு இது எனக்கு முன்னாடி பேசின ஒரு சகோதரி சொன்னாங்க, 80 வயசுல இனிமே டபுள் மீனிங் பாடல் வந்து பாலசுப்ரமணிய ஐயா எடுத்து பாட மாட்டேன்னு சொன்னாராம். எந்த வயசுல சொல்லியிருக்காரு? 80ல. அந்த வயசுக்கு தகுந்த பாடல்கள் அந்தந்த மாணவர்கள் கேட்கதான் செய்வாங்க. மாணவர்களா இருக்கட்டும் இளைஞர்களா இருக்கட்டும் கேட்கதான் செய்வாங்க. அவங்களுக்கு நம்ம நல்லது கெட்டது எதுன்னு நம்ம சொல்லி கொடுக்கறது தானே நம்மளோட பெத்தவங்களோட கடமையா இருக்கும், மத்தவங்களோட கடமையா இருக்கும். அப்பயே கர்ணன் படத்துல ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும், சென்றோர்க்கு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. அப்பயே சொல்லியிருக்காங்க, கூடா நட்பு கேடு விளைவிக்கும் சொல்லிட்டு அந்த பாடல்ல ஒரு அருமையான கருத்துக்கள் இருக்கும். இந்த கருத்துக்களையே நம்ம அழகா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தேவையான கருத்துள்ள பாடல்களும் நிறைய இருக்கு. நமக்கு தேவையான பாடல்களை நம்ம அதிகமா தேவையான விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். தேவையில்லாத புக்கை எதெல்லாமே கிளற வேணாம். அப்புறம் நாட்டுப்பற்றுக்கணும் இல்ல, நிறைய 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 நல்ல நல்ல பாடல்கள்லாம் இருக்கு. இன்னொரு வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம், அந்த பாடல் எத்தனை பேர் கேட்டிருப்பீங்கன்னு தெரியல. எனக்கு சத்தியமா தெரியாதுங்க. அவ்வளவு வெரைட்டி ஆஃப் மீன் இருக்குன்னே எனக்கு தெரியாது. அந்த பாடலை பார்த்த பிறகுதான் ஓ இவ்வளவு மீன்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம், அந்த சென்னா குனிக்கு விட்டாங்கெல்லாம் ஒரு கோலம், அந்த நடுக்கடலில நடக்குதையா திருமணம், அந்த அசுர கோடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த பாடல்கள் மூலியமா தான் வெளிப்படுத்திருக்காங்க. அப்புறம் 7 அதிசயம்லாம் எப்படி இருக்குலாம் எங்களுக்கு தெரியாதுங்க, படிச்சதோட சரி. ஒரு பாட்டுல வியூ, அதாவது அத வந்து ஒரு பாடல் வரிகளாவும் இருக்கட்டும், அந்த படம் நம்ம சொல்லுவோம்ல அந்த வீடியோஸ்ல அதுல அழகா கட்டியிருப்பாங்க. இந்த வரிகளை கேளுங்களேன், அருமையா இருக்கும். மின்சாரம் இல்லாமல் மிதக்கின்ற தீபம் போல் மேனி கொண்ட மின்மினிகள் அதிசயமே.
உடலுக்குள் எங்கே, உயிரிழந்தென்பதும் உயிருக்கு காதல் எங்குள்ளதென்பதும் நினைத்தால் நினைத்தால் அது செய்யமே. கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும் முன்னாலே உண்டான காதல் அதிசயம். 16 வயதான பருவத்தில் எல்லோருக்கும் படர்கின்ற காதலே அதிசயம். இதெல்லாம் அதிசயமா ஒரு விஷயமா அந்த பாடல் வரிகள் இருக்கும். அப்புறம் இந்த பொறப்பு தான் நல்ல ருசிக்கத்தான கிடைக்குது. அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா என்னென்ன ஊர்ல என்னென்ன வெரைட்டியா ஃபுட்டு வந்து ஃபேமஸ்ன்றது அழகா அந்த பாடல் வரிகள்ல இருக்கும். இந்த மாதிரி நிறைய பாடல்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு சும்மா ஒரு 5-6 பாட்டை செலக்ட் பண்ணி இந்த பாடல் வந்து இவ்வளவு கேவலமா இருக்கு, என்னமோ ஒரு பாலுக்கு ஒரு விஷம், அதெல்லாம் கிடையாதுங்க. வாழ்க்கைக்கு நமக்கு என்ன தேவையோ, நம் பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை நாம தாங்க சொல்லி கொடுக்கணும். முக்கியமா வாழ்க்கையில காசு இல்லைன்னா ஒண்ணுமே நடக்காது. அதுக்கு ஒரு பாட்டு அழகா எழுதிருப்பாங்க, பழைய பாடல், கண்ணதாசன் ஐயா பாடல்னு நினைக்கிறேன் நானு. காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. இந்த பாட்டெல்லாம் செம்ம அருமையான பாட்டு இருக்கு. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே, நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது செல்வதுண்டோ. அருமையான செம்ம வரிகள்ங்க இதெல்லாம். இந்த மாதிரி வரிகள்லாம் நம்ம எடுத்து பார்க்கணும், படிக்கணும், கேட்கணும். ஆனா பிள்ளைங்க அது எல்லா துறையிலும் சரி, எல்லா விஷயத்திலும் சரி, இன்பம் துன்பம் இரண்டு கலந்து இருக்கிற மாதிரி நல்லது கெட்டது இருக்கும். நமக்கு என்ன தேவையோ, நம் குடும்பத்துக்கு என்ன தேவையோ, நம் பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். நிறைய பாடல்கள் இந்த மாதிரி இருக்கு. நேர இன்மை காரணமாக இத்துடன் என்னுடைய பாடல்களை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க வாய்ப்பு கொடுத்தா மறுபடியும் பாடுவேன். இதுக்கு ஒண்ணு வாய்ப்பு உங்கள்ட்ட இன்னொரு தடவை கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி கோமதி. ரொம்ப அழகாக பேசுனீங்க. நிறைய பாடல்களை தொகுத்து சொன்னீங்க. இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் சொல்லாத பாடல்கள் எல்லாம், சொல்ல மறந்த பாடல்கள் எல்லாமே நீங்கள் தேர்வு செஞ்சீங்க. ரொம்ப நன்றி. உங்களுடைய இந்த உரையும் உங்களுடைய பாடல் தேர்வுகளும் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நடுவர் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா.
கோமதி அம்மா, உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். திரையிசை பாடல்கள் சீர்படுத்துகிறது ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அது வந்து மன அமைதியை கொடுக்குது. இன்னும் உணர்வு பூர்வமாக ஒவ்வொரு பாடலும் நாம் அனுபவித்து அதை கேட்க வேண்டும் என்று கூறினீர்கள். அடுத்து அந்த காலத்து பாடல்களையும் தெரிவு செஞ்சு பாடுனீங்க, இந்த காலத்துல உள்ள பாடல்களையும் பாடுனீங்க. அதுலயும் இன்னொன்னு வந்து நம்ம முருகேசன் ஐயா, உங்களுடைய அணியில இருக்கக்கூடிய முருகேசன் ஐயா வந்து ஒரு ஊதா கலர் ரிப்பனுக்கு ஒரு அர்த்தத்தை சொல்லிட்டு போனாங்க.
அது போல நீங்களும் வாழை மீனுக்கு வேளாங்கு மீனுக்கும் கல்யாணத்திலேயே மீனோட வகை, வந்து சாப்பாட்டோட வெரைட்டியா இருக்கக்கூடியது அத்தனையும் இந்த பாடல்கள்ல சொன்னீங்க. இவ்வளவுலாம் இருக்கும்போது நீங்க எதுக்குங்க அதெல்லாம் போய் எடுத்துக்கிறீங்க? இவ்வளவு நல்ல நல்ல பாடல்கள்லாம் இருக்கு. நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதம்மா, அப்படி அருமையா அந்த பாடல்கள் எல்லாம். இதெல்லாம் எப்பேற்பட்ட பாட்டு, இதெல்லாம் இருக்கும்போது நீங்க என்னமோ ஒரு சும்மா ஒண்ணு ரெண்டு இருக்கிறத போய்கிட்டு இப்படி சொல்லிட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அதுக்கடுத்து அந்த அண்ணன் தங்கை பாடல், அம்மா மகன் அம்மா மகள் இருக்கக்கூடிய பாடல்கள், மாற்றுத்திறனாளிக்கான பாடல்கள், அந்த செஞ்சோற்று கடன் அந்த கர்ணன் படத்துல அதை ஒரு எடுத்துக்காட்டாக கூறி சொன்னீங்க. அப்ப தேவையானதை எடுத்துக்குங்க, எதுக்கு குப்பை எல்லாம் எதுக்கு, தேவையானதை மட்டும் எடுத்துக்குங்க, தேவையில்லாத குப்பைய போட்டுருங்க. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும், நம்ம தேவையானதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்லிட்டு போயிருக்கீங்க. வாழ்த்துக்கள்மா, பாராட்டுக்கள்.